வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லோருக்கும் எல்லா வளமும் கிடைக்க அருள் புரிவாயாக. பொதுவாகவே மேசம் ராசிக்காரர்கள் இயல்பாகவே தீப்பொறி போல துடிப்பும் துணிச்சலும் வேகமும் நிறைந்தவர்கள். வாழ்க்கை என்றால் சவால், முன்னேற்றம், சாதனை என்று நினைப்பவர்கள். எந்த விஷயமாக இருந்தாலும் முதலில் நான் என்ற எண்ணத்தோடு களத்தில் குதிக்கும் மனப்பாங்கு இவர்களுக்கு உண்டு. பயம் என்ற வார்த்தையே இவர்களுடைய அகராதியில் இல்லை என்றே சொல்லலாம். தோல்வி வந்தாலும் அதை தோளில் சுமந்து உட்கார மாட்டார்கள். அதை படிக்கல்லாக மாற்றி இன்னும் உயர ஏறத் தொடங்குவார்கள், முயற்சிப்பார்கள். இவர்களின் கண்களில் எப்போதும் ஒரு கனல் ஒளி இருக்கும். அந்த ஒளிதான் இவர்களை மற்றவர்களிடமிருந்து தனித்து காட்டும் அடையாளமாகும். மேசம் ராசிக்காரர்களின் மன உறுதி மற்றும் தன்னம்பிக்கை என்பது அளவிட முடியாத அளவுக்கு ஆழமானது. ஒருமுறை மனதில் ஏதாவது முடிவு செய்துவிட்டால் உலகமே எதிராக நின்றாலும் அதை மாற்ற முடியாது. இவர்களுக்கு யாருடைய துணையும் அவசியமில்லை. தங்கள் கால்களில் தாங்களே நிற்கும் வலிமை பெற்றவர்கள். ஆனால் அதே நேரத்தில் தங்கள் மீது நம்பிக்கை வைத்தவர்களுக்காக உயிரையும் கொடுக்க தயங்காத மனம் கொண்டவர்கள். உண்மையும் நேர்மையும் இவர்களின் இரத்தத்தில் கலந்து ஓடுகிறது. பொய்யான உறவுகள், மேற்பரப்பான நட்பு இவர்களுக்கு எப்போதும் பிடிக்காது. வேலை, தொழில், வாழ்க்கை முன்னேற்றம் ஆகியவற்றில் மேசம் ராசிக்காரர்கள் இயல்பாகவே தலைமை பண்புடன் திகழ்பவர்கள். கட்டளையிடுவது, வழிநடத்துவது, புதிய முயற்சிகளை தொடங்குவது இவர்களுக்கு சாதாரண விஷயம். அரசியல், நிர்வாகம், காவல், இராணுவம், தொழில் முனைவோர், விளையாட்டு, தொழில்நுட்பம் போன்ற துறைகளில் இவர்கள் மிகப்பெரிய உச்சத்தை தொடும் திறன் கொண்டவர்கள். ஒரே இடத்தில் சலித்து போகும் மனம் இவர்களுக்கு இல்லை. வளர்ச்சி, மாற்றம், புதிய பாதை என்பதுதான் இவர்களின் உயிர் மூச்சு. உழைப்புக்கு ஒருபோதும் சோம்பல் காட்டாதவர்கள். பண விஷயத்தில் மேசம் ராசிக்காரர்கள் தைரியமான முடிவுகளை எடுப்பவர்கள். சம்பாதிப்பதில் வேகம் இருக்கும், அதே நேரத்தில் செலவிலும் தாராளம் இருக்கும். பணத்தை சேமிப்பதை விட அதை வாழ்க்கையை உயர்த்த பயன்படுத்த வேண்டும் என்ற எண்ணம் அதிகம். சரியான நேரத்தில் சரியான வழிகாட்டுதல் கிடைத்தால் கோடீஸ்வர யோகம், ராஜயோகம், நிலம், வீடு, வாகனம் வாங்கும் அதிர்ஷ்டம் இவர்களுக்கு உறுதியாக கிடைக்கும். வாழ்க்கையில் பண கஷ்டத்தை பார்த்தாலும் அதில் நீண்ட காலம் சிக்கி தவிக்க மாட்டார்கள். மீண்டும் எழுந்து நிற்பது இவர்களின் இயல்பு. அன்பு, காதல், திருமண வாழ்க்கை என்றால் மேசம் ராசிக்காரர்கள் முழு மனதோடு ஈடுபடுபவர்கள். ஒருவரை காதலித்தால் அந்த அன்பு தீவிரமாகவும் உண்மையாகவும் இருக்கும். பிடித்தவருக்காக உலகத்தையே எதிர்க்கும் துணிச்சல் இவர்களுக்கு உண்டு. ஆனால் அதே நேரத்தில் தங்கள் சுதந்திரத்தை கட்டுப்படுத்துவதை ஒருபோதும் விரும்ப மாட்டார்கள். வாழ்க்கை துணையிடம் நேர்மை, புரிதல், மரியாதை இருந்தால் மேசம் ராசிக்காரர்கள் ஒரு ராஜாவைப் போல குடும்பத்தை காக்கும் நபராக மாறுவார்கள். குழந்தைகள் மீது அளவில்லாத பாசம் காட்டுவார்கள். குண நலன்களில் சிறிய கோபம், அவசரம், பொறுமையின்மை போன்றவை சில நேரங்களில் இவர்களுக்கு தடையாக அமையலாம். ஆனால் அந்த கோபம் கூட நீண்ட நேரம் நிலைக்காது, தீப்பொறி போல வந்து மறையும். மனதில் கசப்பு வைத்து கொண்டு பழிவாங்கும் குணம் இவர்களுக்கு இல்லை. தங்கள் தவறுகளை உணர்ந்து திருத்திக் கொள்ளும் மனப்பக்குவமும் இவர்களிடம் உண்டு. காலப்போக்கில் வாழ்க்கை அனுபவங்கள் இவர்களை இன்னும் செம்மையாகவும் முதிர்ச்சியுடனும் மாற்றும்.
மொத்தத்தில் மேசம் ராசிக்காரர்கள் பிறப்பிலேயே போராளிகள், வெற்றியாளர்கள், தலைவர்கள். வாழ்க்கை இவர்களை பல சோதனைகளுக்கு உட்படுத்தினாலும் இறுதியில் வெற்றியின் உச்சிக்கே கொண்டு செல்வது இவர்களின் விதி. துணிச்சல், உழைப்பு, நேர்மை என்ற மூன்று ஆயுதங்களோடு வாழ்க்கை களத்தில் நிற்கும் மேசம் ராசிக்காரர்கள் ஒரு நாள் கண்டிப்பாக ராஜ வாழ்க்கையை அனுபவிப்பார்கள் என்பதில் எல்லளவும் சந்தேகம் இல்லை. மேலும் மேசராசிக்காரர்களுக்கு துணிச்சலான நடவடிக்கைகளை எடுத்து தங்கள் திறமைகளை வெளிப்படுத்த வேண்டிய மாதம். அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இருக்கும். உங்கள் குரலை நம்புங்கள், ஆனால் அவசரப்பட வேண்டாம். சிறிய சைகைகள் மூலம் உங்கள் அன்பை காட்டுங்கள். அமைதியாக பேசுங்கள். நாடகத்தையோ அல்லது கடுமையான வார்த்தைகளோ தவிர்க்கவும். உங்கள் நாளில் சிறிய விவரங்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். ஒன்றாக அதிக திட்டங்களை செய்யாதீர்கள். சிறிய ஆச்சரியங்கள், பயனுள்ள செய்திகள் அல்லது உண்மையான பாராட்டுக்கள் உங்கள் உறவை மேம்படுத்தும். உங்கள் துணைக்கு நீங்கள் சிந்தனையுடன் உழைக்க வேண்டும். உங்கள் இருவருக்கும் இடையே நம்பிக்கைகள் அதிகரிக்கும். மேசராசியைச் சேர்ந்தவர்களுக்கு முக்கிய பணிகளை தேர்ந்தெடுத்து அதை முடிப்பதில் கவனம் செலுத்துங்கள். எந்த ஒரு ஆபத்தான புதிய திட்டங்களையும் தொடங்குவதற்கு தவிர்க்கவும். பழைய திட்டங்களை மேம்படுத்துங்கள். ஒரு பணியை தேர்ந்தெடுத்து அதை முடித்து உங்கள் குழுவை புதுப்பித்த நிலையில் வைத்திருங்கள். நீங்கள் பணிவுடன் பேச வேண்டிய மாதம். எப்போதும் உங்கள் குழுவிலிருந்து உடனடியாக கருத்துக்களை பெறுங்கள். உங்களுடைய ஒரு நல்ல யோசனை உங்கள் மூத்தவர்களை ஈர்க்கக்கூடும். கடுமையான வேலை அல்லது உடற்பயிற்சியை தவிர்க்கவும். நீங்கள் பெரிய செலவுகளை செய்ய வேண்டிய நிலை ஏற்படும். எதிர்பாராத செலவுகளை தவிர்க்க முயலும். உங்கள் செலவுகளில் கவனம் செலுத்தினால் நிதி விஷயங்களுக்கு இது ஒரு நல்ல மாதமாகும். பணத்தை வீணாக்குவதை தவிர்க்க பில்கள், செலுத்த வேண்டிய தேதிகள் மற்றும் சந்தாக்களை சரிபார்க்கவும். கண்மூடித்தனமான செலவுகளை தவிர்க்கவும். நீங்கள் பெரிய கொள்முதல் விஷயங்களை மதிப்பாய்வு செய்து புத்திசாலித்தனமான முடிவை எடுங்கள். உங்கள் அன்றாட செலவுகளின் எளிய பட்டியலை உருவாக்குங்கள். உடல்நலம் எப்படி இருக்கும்? மேசராசிக்கு உங்கள் பணவில் பழங்கள், காய்கறிகள் மற்றும் முழு தானியங்களை சேர்க்கவும். உங்கள் கவனத்தையும் மனதையும் புதுப்பிக்க வேலைகளுக்கு இடையில் குறுகிய ஆய்வு எடுத்துக்கொள்ளுங்கள். தொடர்ச்சியான முயற்சியால் உங்கள் உடல்நலம் பயனடையும். நீங்கள் சூரிய ஒளியில் சிறிது நேரம் தீங்க தவறாய்கள். இரவில் தாமதமாக கனமான எண்ணெய் நிறைந்த, சர்க்கரை நிறைந்த பொருட்களை சாப்பிடக்கூடாது. நனவான முடிவெடுக்கலால் ஆரோக்கியம் மேம்படும். இழந்த ஆற்றலை மீண்டும் பெற நீங்கள் ஓய்வெடுக்க வேண்டும். அந்த வகையில் மேசம் ராசி ஆண்கள் பிறப்பிலேயே ஒரு வீரனின் மனதுடன் உருவாகியவர்கள். அவர்கள் நடையில் வேகம், பேச்சில் தைரியம், பார்வையில் தன்னம்பிக்கை தெளிவாக தெரியும். சாதாரண வாழ்க்கை இவர்களுக்கு ஒருபோதும் போதாது. ஏதாவது சாதிக்க வேண்டும், யாரையாவது வழிநடத்த வேண்டும், ஒரு அடையாளத்தை உருவாக்க வேண்டும் என்ற தீவிர ஆசை உள்ளுக்குள் எப்போதும் எழுந்து கொண்டே இருக்கும். தோல்வி வந்தாலும் முகம் சுளிக்காமல் அதை சவாலாக ஏற்றுக்கொண்டு மீண்டும் எழுந்து நிற்பது இவர்களின் இயல்பு. குடும்பத்திற்காகவும் தன்னை நம்பியவர்களுக்காகவும் எதையும் செய்ய தயாராக இருக்கும் தைரியமான இதயம் இவர்களுக்கு உண்டு. வேலை அல்லது தொழிலில் மேசம் ராசி ஆண்கள் ஒரே இடத்தில் அடக்கப்பட்டு இருப்பதை விரும்ப மாட்டார்கள். கட்டுப்பாடுகள் அதிகமாக இருந்தால் அதிலிருந்து வெளியேற புதிய பாதையை உருவாக்குவார்கள். தங்கள் முடிவுகளை தாங்களே எடுப்பதில் மகிழ்ச்சி அடைவார்கள். சில நேரங்களில் அவசர முடிவுகள் சிக்கலை தந்தாலும் பெரும்பாலான நேரங்களில் அந்த துணிச்சல் தான் இவர்களை மற்றவர்களிட முன்னே கொண்டு செல்லும். இவர்களின் வாழ்க்கை முழுவதும் ஏற்றத்தாழ்வுகள் இருந்தாலும் இறுதியில் உயரத்தில் நின்று உலகத்தை நோக்கும் அதிர்ஷ்டம் இவர்களுக்கே உரியது.
மேஷம் ராசி பெண்கள் சாதாரண பெண்கள் அல்ல. அவர்கள் உள்ளுக்குள் ஒரு அரசி, போராளி, ஒரு தலைவி வாழ்ந்து கொண்டிருப்பாள். தங்களை யாரும் அடக்கி வைக்க முடியாது. தங்களின் சுயமரியாதை மற்றும் சுதந்திரம் இவர்களுக்கு உயிரை போன்றது. குடும்பம், வேலை, சமூக உறவுகள் எல்லாவற்றிலும் தங்கள் தனித்தன்மையை வெளிப்படுத்தும் ஆற்றல் இவர்களிடம் இயல்பாகவே இருக்கும். யாராவது தாழ்த்தி பேசினால் அல்லது கட்டுப்படுத்த முயன்றால் உடனே தங்களின் வலிமையை வெளிக்காட்டும் துணிச்சல் கொண்டவர்கள். அன்பு விஷயத்தில் மேஷம் ராசி பெண்கள் மிகுந்த உண்மையுடன் நடந்து கொள்வார்கள். ஒருவரை நேசித்தால் அந்த அன்பு தீவிரமாகவும் முழுமையாகவும் இருக்கும். ஆனால் அந்த அன்பு அடித்தனமாக மாறினால் அதிலிருந்து விலகி நிற்கும் தைரியம் இவர்களுக்கு உண்டு. திருமண வாழ்க்கையில் புரிதலும் மரியாதையும் இருந்தால் கணவனின் வாழ்க்கையை உயர்த்தும் அதிர்ஷ்ட சக்தியாக மாறுவார்கள். வீட்டையும் உலகத்தையும் ஒரே நேரத்தில் சமநிலைப்படுத்தும் அபூர்வத்துடன் இவர்களுக்கே உரியது. மேசம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் சில காட்டக்கட்டங்கள் திடீரென திசை மாறும். அந்த நேரங்களில் அதிர்ஷ்டம் புயல் போல் வந்து எல்லாவற்றையும் மாற்றும். பணயோகம், ராஜயோகம், கோடீஸ்வர யோகம், நிலம் வீடு வாங்கு யோகம், அரசியல் அல்லது பதிகார பதவி யோகம் ஆகியவை இவர்களுக்கு இயல்பாகவே அமைந்தவை. குறிப்பாக கடினமாக உழைத்த காலத்திற்கு பிறகு வரும் வெற்றி இவர்களை ஒரே நாளில் பலர் மதிக்கும் நிலைக்கு கொண்டு வரும். இந்த ராசிக்காரர்கள் பிறரின் பொறாமை மற்றும் தடைகளை சந்திப்பது சகஜம். ஆனால் அதையும் மீறி முன்னேறும் சக்தி இவர்களிடம் உள்ளது. தைரியமான முடிவுகள், சரியான நேரத்தில் எடுத்த ரிஸ்க் வாழ்க்கையில் பெரிய மாற்றங்களை உருவாக்கும். ஒருமுறை அதிர்ஷ்டம் கை கூடியதால் வாழ்க்கையின் தரமே மாறும் வகையில் உயர்வுகள் ஏற்படும். மேசம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் சில குறிப்பிட்ட தருணங்கள் முழு வாழ்க்கைகளை மாற்றும். அந்த நேரங்களில் அவர்கள் எடுத்த ஒரு முடிவு, பேசிய ஒரு வார்த்தை, சந்தித்த ஒரு மனிதர் கூட எதிர்காலத்தை புதிய பாதைக்கு இழுத்துச் செல்லும். இந்த திருப்புமுனைகள் பெரும்பாலும் சவால்களுடன் வரும். ஆனால் அதற்கு பிறகு கிடைக்கும் வெற்றி பல மடங்கு பெரியதாக இருக்கும். இளமை காலத்தில் போராட்டங்கள் அதிகமாக இருந்தாலும் நடுத்தர வயதில் நிலைத்த உயர்வு, மரியாதை, சமூக அங்கீகாரம் கிடைக்கும். வாழ்க்கை இவர்களை மெதுவாக செதுக்கி இறுதியில் ஒரு முழுமையான தலைவராக மாற்றும். கஷ்டப்பட்டவன் கைவிட மாட்டான் என்ற பழமொழிக்கு உயிர்ப்பிப்பான உதாரணம் மேசம் ராசிக்காரர்களே. குறிப்பாக மேசம் ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய நல்ல மாற்றங்களை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் உள்ளது. இந்த மாதத்தின் துவக்கத்திலேயே ராசிக்கு 9ஆம் இடத்தில் ராசிநாதனான செவ்வாய் குருவின் பார்வையில் இருக்கிறார். மாதத்தின் பிற்பகுதியான 15ஆம் தேதிக்கு பிறகு குரு உச்சமடைகிறார். 10ஆம் இடத்திற்குள் சுக்கிரனுடன் குரு சுபத்தமாக இந்த மாதம் முழுவதும் இருக்கிறார். மனதில் தைரியங்கள் ஏற்படும். எதையும் புத்துணர்ச்சியுடன் தொடங்கக்கூடிய சுபத்தமான மாதமாக இருக்கும். இந்த மாதத்திலிருந்து உங்களுக்கு இந்த ஆண்டு நல்ல அமைப்புகள் இருக்கும். வாழ்க்கைக்கு ஒரு அச்சாரம் போடும் வகையில் நல்ல அறிமுகங்கள் கிடைக்கும். 10ஆம் இடத்தில் தொழில் ஸ்தானத்தில் செவ்வாய் உச்சமாகி சுபத்தமாக இருப்பதால் இந்த மாதம் வேலையில் பதவி உயர்வு, சம்பள உயர்வும் கிடைக்கும். வேலை, தொழில், வியாபாரம் செய்து வருபவர்களுக்கு கடந்த காலங்களில் இருந்து வந்த கஷ்டங்கள் அனைத்தும் விலகும். உன்னதமான நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். பெரிய அளவில் எந்த விதமான சோதனைகளும் இருக்காது. 10ஆம் இடத்தில் 4 கிரகங்கள் கூடி உள்ளன. 9வது 10ஆம் இடங்களில் வலிமையான உள்ளங்கள் பாக்கியங்கள் கிடைப்பதில் இதுவரை இருந்து வந்த தடைகள் அனைத்தும் நீங்கும். திருமணம் தொடர்பான பேச்சுவார்த்தைகள் உறுதி செய்வது போன்ற விஷயங்கள் இதை இந்த மாதம் நடக்கும்.
வெளிநாடு வெளிமாநில தொடர்பான விஷயங்களுக்கு அது தொடர்பான அனுமதிகள் கிடைக்கும். புதிதாக கிளைகள் திறப்பது, வீடு கட்டுவது, சுப விரயங்கள் நடக்கும் தன்மைகள் ஏற்படும். நிலம் வாங்குவது, வீடு வாங்குவது, வீடு கட்டுவது, தொழில் தொடங்குவது போன்ற சுப செலவுகளை செய்வீர்கள். ராசியின் 9வது 10ஆம் இடங்களில் பெரும்பாலான இடங்கள் தொடர்பு கொண்டிருப்பது மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். 11வது இடம் லாபஸ்தானம். எல்லா விஷயங்களிலும் நன்மைகள் கிடைக்கும். மனதில் சந்தோஷங்கள் ஏற்படும். 50 வயதிற்கு மேற்பட்டவர்களுக்கு நோய் நொடிகள் இல்லாமல் இருக்கும். நிலையான வருமானத்தை எதிர்பார்த்து காத்திருப்பவர்களுக்கு நல்ல வருமானம் உண்டாகும். பெரிய சோதனைகள் சவால்கள் எல்லாம் தொட்டது துலங்கும் மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைந்துள்ளது. குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் பெருகும். சகோதரர் தொடர்பான விஷயங்களில் மேன்மைகள் கிடைக்கும் யோகங்கள் ஏற்படும். குடும்பத்தில் அமைதிகள் ஏற்படும். சகோதர மேன்மைகள் உண்டாகும். மருத்துவம், கட்டிடம், பூமி, விளையாட்டு, அதிகாரம் போன்ற துறைகளில் இருப்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்படும் மாதமாக இந்த மாதம் இருக்கும். அதாவது தொழில் மற்றும் வேலைவாய்ப்பில் அதிரடி மாற்றங்கள் உண்டாகும். நீண்ட நாள் கனவான அரசு வேலை கிடைப்பதற்கான யோகங்கள் இந்த காலகட்டத்தில் கூடி வரும். அந்த வகையில் மேசராசிக்காரர்களுக்கு செல்வ வரவை கொடுக்கக்கூடிய வகையில் கிரக நிலைகள் உள்ளன. ராசிக்கு இரண்டாவது இடமான தனஸ்தானத்தில் சந்திரன் இருக்கிறார். பெரிய வெற்றிகள் கிடைக்கும். நல்ல பொருளாதார உயர்வுகள் உண்டாகும். அம்மாவுடைய வழிகாட்டுதல் அன்பு கிடைக்கும். இளைஞர்கள், சிறுவர்கள் அடுத்த கட்டத்திற்கு செல்ல அம்மாவுடைய வழிகாட்டுதல் கிடைக்கும். உங்களுடைய பேச்சு நன்றாக இருக்கும். முகத்தில் வசீகரம் அருமையாக இருக்கும். சுக்கிர பகவான் 9வது இடத்தில் அமர்ந்து மாதம் துவங்குவதால் மாதத்தில் இரண்டாம் பகுதியில் திருமணங்கள் உறுதியாகும். திருமணம் தொடர்பான பேச்சுவார்த்தைகள் நடக்கும். பெண்களுக்கு நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். வெளிநாடு செல்லும் யோகங்களும் ஏற்படும். இரண்டாவது இடத்தில் இருக்கும் கிரகம் 9ஆம் இடத்தில் உட்கார்ந்தால் மிகுந்த விசேஷமாகும். அதனை 11வது கிரகமான சனி பார்ப்பதால் செல்வ வளம் பெருகும். இந்த மாதம் செல்வ வளம் பெருகும் மாதமாக இருக்கும். மூன்றாம் இடத்தில் இருக்கும் குரு பகவான் நல்ல தகவல் தொடர்பை கொடுப்பார். பயணங்கள் எல்லாம் சிறப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் அமையும். சுப காரியங்களுக்காக பயணங்களை மேற்கொள்வீர்கள். வெளியூர் வெளிநாடு செல்லும் யோகங்கள் ஏற்படும். எந்த பயணம் வந்தாலும் ஏற்றுக்கொள்வது நல்லது. சொத்து சுகங்கள் பெருகும். வீடு கடை கட்டி வாடகைக்கு விடும் யோகங்கள் ஏற்படும். அம்மாவின் உடல்நிலையில் இருந்த பிரச்சனைகள் நீங்கும். வீட்டை அழகுபடுத்துவீர்கள். தேக ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் நீங்கும். புதன் 9வது இடத்தில் அமர்ந்துள்ளதால் வியாபார ஒப்பந்தங்களை செய்வீர்கள். வெளிநாட்டு பயணம் சிலருக்கு கூடி வரும். தொண்டை சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. எழுத்தாளர்கள், பேச்சாளர்களுக்கு நல்ல அங்கீகாரம், புகழ் கிடைக்கும். 5ஆம் இடத்தில் கேது பகவான் இருப்பதால் விசேஷமான அமைப்பாக இருக்கும். சூரியன் 9ஆம் இடத்தில் அமர்ந்து குரு பார்ப்பதால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். காதலில் இருப்பவர்களுக்கு கணவன் மனைவிக்கிடையே ஊடல்கள் அதிகரிக்கும். மருத்துவர்களுக்கு நல்ல பெயர்கள் கிடைக்கும். மேச ராசியினர் தொடங்கக்கூடிய வியாதிகள் அனைத்தும் நீங்கும். சோதரர்களுக்கு நல்ல பெயர் புகழ் கிடைக்கும் யோகங்கள் ஏற்படும். வணிகவியல் படித்த மாணவர்களுக்கு அற்புதமான காலகட்டமாக இருக்கும். சுக்கிரன் குரு பார்வையை பெறுவதால் திருமணம் கூடி வரும். திருமண பேச்சுவார்த்தைகள் விறுவிறுப்பாக நடக்கும். அஷ்டமாபதி செவ்வாய் பகவான் ராசிக்கு 9ஆம் இடத்தில் தானத்தில் இருப்பதால் திடீர் வருமானங்கள், அதிர்ஷ்ட வருமானம் ஏற்படும். ஆரோக்கிய தடை, வியாபார தடை நீங்கும்.
வெளிமாநிலம், வெளிநாடுகளில் வேலைவாய்ப்பு கிடைக்கும். தந்தை வழி உறவுகளில் ஏற்றம் பெறுவீர்கள். 9வது இடத்தில் 4 கிரகங்கள் வலிமையாக உள்ளதால் அனைத்து துறைகளிலும் புகழ் பிரபலமாக கிடைக்கும். துர்க்கை வழிபாடு ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்ததாக மேசம் ராசிக்காரர்களின் பண வாழ்க்கை சாதாரணமாக ஓடுவதில்லை. அது எப்போதும் ஏற்ற தாழ்வுகளுடன் கூடிய ஒரு அதிரடி பயணம் போல இருக்கும். இவர்கள் பணத்தை தேடி ஓடுவதில்லை, பணமே இவர்களை தேடி வரும் காலங்கள் கண்டிப்பாக உண்டு. காரணம், உழைப்பில் சோம்பல் காட்டாத மனமும் வாய்ப்புகளை கண்டு உடனே பிடித்து கொள்ளும் துணிச்சலுமே. இளம் வயதில் பணம் தங்கி நிற்காமல் வந்து போயும் இருக்கும். ஆனால் அந்த அனுபவங்களே இவர்களை பொருளாதார ரீதியாக கூர்மையாக்கும். ஒரு கட்டத்தில் பணத்தை எப்படி இயக்க வேண்டும், எங்கே முதலீடு செய்ய வேண்டும், யாரை நம்ப வேண்டும் என்பதில் தெளிவுகள் கிடைக்கும். இந்த ராசிக்காரர்களுக்கு கோடீஸ்வர யோகம் என்பது கனவல்ல. காலம் கனிந்தால் அது நிஜம். தொழில், சொந்த நிறுவனம், ரிஸ்க் உள்ள முதலீடுகள், அரசியல் அல்லது அதிகார தொடர்புகள் மூலம் பெரிய செல்வம் சேரும் வாய்ப்புகள் அதிகம். குறிப்பாக நிலம், வீடு, வாகனம், தொழிற்சாலை, கட்டிடம் போன்ற சொத்துக்களில் அதிர்ஷ்டம் பலமாக இருக்கும். ஒரு காலத்தில் கடன், நஷ்டம், மன அழுத்தம் வந்தாலும் அதிலிருந்து மீண்டும் பல மடங்கு உயர்வை காண்பது மேசம் ராசிக்காரர்களின் விதி. மேச ராசிக்காரர்கள் குடும்பத்தை வெளியில் அதிகம் காட்டாமல் உள்ளுக்குள் மிகுந்த பாசத்துடன் காப்பவர்கள். தங்கள் குடும்பத்திற்கு எதுவும் குறையக்கூடாது என்ற எண்ணமே இவர்களின் ஒவ்வொரு உழைப்பிற்கு காரணம். பெற்றோர்கள் மீது மரியாதை, சகோதரர்களிடம் பொறுப்புணர்வு, குழந்தைகளிடம் எதிர்பார்ப்பும் பெருமையும் கலந்து இருக்கும். குடும்பத்தில் சிக்கல்கள் வந்தால் யார் என்ன சொன்னாலும் முன்னின்று தீர்வு காண்பவர்கள் இவர்களே. திருமண வாழ்க்கையில் ஆரம்பத்தில் கருத்து வேறுபாடுகள் தோன்றலாம். காரணம், தங்கள் கருத்தே சரி என்ற எண்ணம் சில நேரங்களில் மேலோங்கும். ஆனால் காலப்போக்கில் குடும்பத்தை நடத்தும் பொறுப்பும் அனுபவமும் இவர்களை மேலும் மென்மையாக்கும். ஒரு கட்டத்திற்கு பிறகு இவர்களின் வீடு அதிகாரமும் செல்வமும் நிறைந்த இடமாக மாறும். உறவினர்கள் கூட ஆலோசனை கேட்டு வரும் நிலை உருவாகும். மேசம் ராசிக்காரர்களுக்கு குழந்தை யோகம் மிகவும் விசேஷமானது. இவர்களின் குழந்தைகள் சாதாரணமாக வளர மாட்டார்கள். ஏதாவது ஒரு துறையில் பெயர், புகழ், உயர்வு பெறுவார்கள். பெற்றோரின் தைரியமும் வேகமும் குழந்தைகளின் பிரதிபலிக்கும். குழந்தைகளின் கல்வி, திறமை, எதிர்காலம் ஆகியவற்றில் மேசம் ராசிக்காரர்கள் அதிக கவனம் செலுத்துவார்கள். சில நேரங்களில் குழந்தைகளுடன் கருத்து மோதல்கள் வரும். காரணம், இவர்களின் கடுமையான ஒழுக்க எதிர்பார்ப்பு. ஆனால் அந்த கடுமையின் பின்னால் இருக்கும் அன்பை குழந்தைகள் புரிந்து கொள்ளும் காலம் வந்தவுடன் பெற்றோர் குழந்தை உறவு மிகவும் வலிமையாக மாறும். எதிர்காலத்தில் குழந்தைகள் பெற்றோருக்கு பெருமை சேர்க்கும் வகையில் உயர்வார்கள். மேசம் ராசிக்காரர்கள் வெளிப்படையாகவே பேசுபவர்கள் என்பதால் சிலருக்கு எரிச்சலும் பொறாமையும் உருவாகும். அதனால் மறைமுக பகைவர்கள் வாழ்க்கையில் தோன்றுவது இயல்பு. ஆனால் இவர்கள் பின்னால் இருந்து குத்தும் வகை மனிதர்கள் அல்ல. நேருக்கு நேர் போராடும் குணம் கொண்டவர்கள். அதனால் பகைவர்களையும் நேரடியாக எதிர்கொள்வார்கள். சில காலங்களில் துரோகம், நம்பிக்கை மோசடி, சொந்த மனிதர்களால் ஏற்பட்ட வலி போன்றவை வாழ்க்கையில் சோதனையாக வரும். ஆனால் அந்த அனுபவங்களே இவர்களை மேலும் புத்திசாலிகளாகவும் விழிப்புணர்வுடன் மாற்றும். இறுதியில் பகைவர்கள் பின்னடைவார்கள். மேசம் ராசிக்காரர்கள் உயர்ந்த நிலைக்கு செல்வார்கள். என்னை தடுக்க நினைத்தவன் என்னால் மதிக்கப்படுவான் என்ற நிலை பலமுறை உருவாகும். மேசம் ராசிக்காரர்களுக்கு கண்ணுக்கு தெரியாத ஒரு பாதுகாப்பு சக்தி எப்போதுமே இருக்கும்.
கடுமான சூழ்நிலைகளிலும் உயிர் தப்பிப்பது, பெரிய விபத்துகளில் இருந்து காப்பாற்றப்படுவது, கடைசி நேரத்தில் உதவி கிடைப்பது போன்ற அனுபவங்கள் இவர்களுக்கு அதிகம். இது அவர்களுக்கு கிடைத்துள்ள தெய்வ அனுகிரகத்தின் அடையாளம். செவ்வாய் பகவான் இவர்களின் அதிபதி என்பதால் ஹனுமான், முருகன், சிவன் வழிபாடு இவர்களுக்கு மிகுந்த பலன் தரும். செவ்வாய்க்கிழமைகளில் நற்செயல்கள், தான தர்மம், தீபம் ஏற்றுதல் போன்றவை வாழ்க்கையில் தடைகளை நீக்கி வெற்றி பாதைகளை விரைவுபடுத்தும். மனம் சுத்தமாக இருந்தால் தெய்வம் கண்டிப்பாக கை கொடுக்கும் என்பது மேச ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் பலமுறை நிரூபிக்கப்படும். மேலும் இதையெல்லாம் தாண்டி மேசம் ராசிக்காரர்களின் உடல் சக்தி மற்ற ராசிகளை விட வேகமாக செயல்படும் தன்மை கொண்டது. இவர்கள் எப்போதும் சுறுசுறுப்பாக இருப்பார்கள். உட்கார்ந்திருப்பதே இவர்களுக்கு ஒரு சோதனை. ஆனால் இந்த அதீத சக்தியே சில நேரங்களில் உடலுக்கு சுமையாக மாறும். தலைவலி, இரத்த அழுத்தம், கண் சோர்வு, நரம்பு பதற்றம் போன்றவை அவசரம், கோபம், மன அழுத்தம் காரணமாக வரக்கூடும். நான் எல்லாவற்றையும் சமாளிக்க முடியும் என்ற மனநிலை இவர்களை ஓய்வை மறக்கச் செய்யும். உடலை விட மன ஆரோக்கியம் இவர்களுக்கு மிகவும் முக்கியம். மனம் குழப்பமாக இருந்தால் உடலும் அதற்கேற்ப பதில் அளிக்கும். இயற்கையுடன் தொடர்பு, உடற்பயிற்சி, தியானம், இசை, ஆன்மீக வாசிப்பு போன்றவை இவர்களின் அக்கினி சக்தியை சமநிலைப்படுத்தும். சரியான வாழ்க்கை முறையை கடைபிடித்தால் மேசம் ராசிக்காரர்கள் நீண்ட ஆயுளும் வலிமையான உடலும் பெறுவார்கள். மேசம் ராசிக்காரர்களுக்கு வெளிநாடு என்பது கனவல்ல, அது வாழ்க்கையின் ஒரு கட்டமாகவே அமையும். வேலை, தொழில், கல்வி அல்லது புதிய முயற்சிகள் காரணமாக பிற நாடுகளுடன் தொடர்பு ஏற்படும். இவர்கள் அந்நிய சூழ்நிலையிலும் விரைவாக தங்களை விடுவித்துக் கொள்ளும் திறன் கொண்டவர்கள். மொழி, கலாச்சாரம் போன்ற அற்புதமான வியாடுகள் இவர்களுக்கு தடையாக மாறாது. மாறாக அதை ஒரு மௌனமாகவே, அனுபவமாகவே எடுத்துக்கொள்வார்கள். வெளிநாட்டில் இருந்தாலும் தங்கள் சொந்த அடையாளத்தை இழக்காமல் உயர்வை அடைவார்கள். சிலர் அங்கே நிரந்தரமாக குடியேறும் வாய்ப்பை பெறலாம். வெளிநாட்டு பயணங்கள் இவர்களின் சிந்தனையை உருவாக்கும், வாழ்க்கையை வெற்று கோணத்தில் பார்க்கும் முதிர்ச்சிகளை தரும். இந்த யோகம் செயல்பாடு காலத்தில் பண உயர்வு, பதவி உயர்வு, உலகளாவிய அங்கீகாரமும் கிடைக்கும். மேசராசிக்காரர்கள் சாதாரண வாழ்க்கைக்காக பிறந்தவர்கள் அல்ல. அதிகாரமும் புகழும் இவர்களின் விதியில் எழுதப்பட்டுள்ளது. ராஜயோகம் செயல்படும் காலங்களில் இவர்கள் ஒரு மனிதராக இருந்தால் பலரும் மதிக்கப்படுவார்கள், நிலைக்கு வருவார்கள். அரசு, அரசியல் நிர்வாகம், காவல், இராணுவம், தொழில் முன்னுழைவு போன்ற துறைகளில் பெரிய பதவி செல்வாக்குகள் கிடைக்கும். இந்த ராஜயோகம் எளிதாக வராது. அதற்கு முன் கடும் உழைப்பு, தியாகம், சோதனைகள் இருக்கும். ஆனால் அந்த சோதனைகளை தாண்டி அவர்களுக்கு கிடைக்கும் வெற்றி மிகவும் இனிமையானதாக இருக்கும். ஒரு கட்டத்தில் இவர்களின் வார்த்தைக்கு மதிப்பு, முடிவுக்கு வரும் மரியாதை, பெயருக்கு பயம் ஏற்படும். அதுதான் மேசம் ராசிக்காரர்களின் உண்மையான உச்சம். மேசம் ராசிக்காரர்களின் வாழ்க்கை ஒரே நேர்கோட்டில் செல்லாது. அது ஏற்ற இறக்கங்களுடன் கூடிய ஒரு மலைப்பாதை போல இருக்கும். ஆரம்ப காலத்தில் போராட்டம் அதிகம். ஆனால் நடுத்தர வயதுக்கு வந்தவுடன் வாழ்க்கை திசை மாறத் தொடங்கும். 30 வயதிற்கு பிறகு தெளிவு, 35 வயதிற்கு பிறகு நிலைத்தன்மை, 40 வயதுக்கு பிறகு அதிகாரமும் செல்வமும் சேரும் தொடங்கும் காலம்.
இந்த காலகட்டத்தில் இவர்களின் பெயர், புகழ், சொத்து, குடும்ப மரியாதை அனைத்தும் ஒரு சேர சேரும். இதனால்தான் இவரது உயர்ந்தான் என்று பலர் பேசும் நிலை உருவாகும். வாழ்க்கையின் இறுதி பகுதியில் ஒவ்வொரு ஆன்மீக தெளிவும் சேர்ந்து ஒரு முழுமையான வாழ்க்கையை அனுபவிப்பார்கள். வெளியில் தைரியமாகவும் கடுமையாகவும் தோன்றும் மேசம் ராசிக்காரர்களின் உள்ளுக்குள் ஒரு ஆழமான ஆன்மீக தேடல் அடைந்திருக்கும். வாழ்க்கையில் பெரிய சோதனைகள் வந்த பிறகு தெய்வத்தின் மீது நம்பிக்கை அதிகரிக்கும். அப்போது அவர்கள் மதிப்பையும் கருணைகளையும் பொறுமைகளையும் கற்றுக்கொள்வார்கள். ஆனால் இவர்களை மென்மையாக்கும் அதே நேரத்தில் உள்ளார்ந்த சக்திகளை உருவப்படுத்தும். பயந்தும் ஒரு கட்டத்தில் அவர்கள் வெற்றி மற்றும் வாழ்க்கை இல்லை என்பதை உணர்ந்து பிறருக்கு வழிகாட்டும் நிலைக்கு மேற்கொள்வார்கள். அந்த நேரத்தில்தான் மேசம் ராசிக்காரர்கள் உண்மையான அர்த்தத்தில் ஒரு தலைவராக மாறுவார்கள். அது மட்டுமில்லாமல் மேசம் ராசிக்காரர்கள் வெளியில் பார்க்கும் போது தைரியமாகவும் வேகமாகவும் தெரிந்தாலும் அவர்களுக்குள் மறைந்திருக்கும் சக்தி அதைவிட பல மடங்கு ஆழமானது. சிக்கல் வந்தால் உடனே மனம் தளராமல் அந்த நொடியில் தீர்வு தேடும் கூர்மை இவர்களின் இயல்பு. பிறர் குழம்பும் தருணங்களில் இவர்கள் தெளிவாக சிந்தித்து முடிவெடுப்பார்கள். இது சாதாரண திறன் அல்ல, பல பிறவிகளின் அனுபவம் போல இயற்கையாகவே இவர்களுக்குள் உறைந்திருக்கும் சக்தி. மேசம் ராசிக்காரர்களுக்கு நான் முடியாது என்ற வார்த்தை பொருந்தாது. உடல், மனம், சூழ்நிலை அனைத்தும் எதிராக இருந்தாலும் உள்ளே ஒரு குரல் முன்னேறு என்ற கட்டளையிடும். அந்த குரலையே அவர்கள் கேட்கிறார்கள். அதனால்தான் பலர் தோல்வியடைந்த இடங்களில் மேசம் ராசிக்காரர்கள் புதிய வரலாறு எழுதுகிறார்கள். இந்த மறைந்த சக்தி சரியான திசையில் பயன்படுத்தப்பட்டால் இவர்களை யாராலும் தடுக்க முடியாது. ஏனென்றால் மேசம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் சில எச்சரிக்கை காலங்கள் கட்டாயம் வரும். அந்த நேரங்களில் கோபம், அவசரம், பிடிவாதம் அதிகரிக்கும். தவறான மனிதர்களை நம்புதல், அவசர முதலீடுகள், தேவையற்ற வாக்குவாதங்கள் போன்றவை சிக்கல்களை உருவாக்கலாம். என்னாலும் முடியும் என்ற அதிக நம்பிக்கை சில சமயம் தற்காலிக வீழ்ச்சிக்கு காரணமாகலாம். இந்த காலங்களில் மௌனம், பொறுமை, ஆலோசனை ஆகியவை மிகவும் அவசியம். ஒரு முடிவை உடனே எடுக்காமல் 2 முறை யோசித்தால் பெரிய பாதிப்புகள் தவிர்க்கப்படும். இந்த எச்சரிக்கை காலங்கள் நிரந்தரம் அல்ல. ஆனால் அதை எப்படி கடக்கிறார்கள் என்பதே எதிர்கால உயர்வை தீர்மானிக்கும். சோதனைகளை வெற்றிகரமாக கடந்துவிட்டால் அதன் பிறகு வாழ்க்கை வேறு ஒரு உயரத்தில் துவங்கும். சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால் கடைசியில் மேசம் ராசிக்காரர்கள் தங்களை மட்டும் உயர்த்தியவர்களாக இல்லாமல் பலரை உயர்த்தியவர்களாக நினைவில் நிற்பார்கள். அதுவே அவர்களின் உண்மையான ராஜ வாழ்க்கை. சரி, இதே போல உங்களுடைய ராசிகளில் அடுத்தடுத்த மாதங்களில் என்னென்ன மாற்றங்கள் நிகழப்போகிறது என்பதை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.